இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பன்னெண்டு பரப்பு காணியும் விற்பனைக்காக இருக்குது. யாழ்ப்பாணம் இளவாலை பகுதியில் விற்பனைக்காக இருக்குது. யாழ்ப்பாணம் இளவாலை பகுதியில் இந்த இடம் எந்த இடம் அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் இளவாலை முள்ளானை அப்படின்ற இடத்துல தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பன்னெண்டு பரப்பு காணியும் விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த தார் வீதி ஓரமாகவே இந்த காணி அமைஞ்சிருக்குது. இந்த வாசல் வரைக்கும், இந்த காணின்ற வாசல் வரைக்கும் தார் வீதி தான் இருக்குது. இந்த தார் வீதி ஓரமாகவே இருக்கிற தற்போது விவசாய நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த பன்னெண்டு பரப்பு காணியும் தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க இந்த பன்னெண்டு பரப்பு காணிக்க பகுதியளவாக வாழை வைத்திருக்கிறாங்க. அதே மாதிரி பகுதியளவாக வெங்காயம் நட்டிருக்கிறாங்க. யாழ்ப்பாணம் இளவாலை பகுதியில் எந்த இடத்துல அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் முள்ளானை கனகசபை ஆரம்ப பாடசாலை, அதாவது அந்த பிரைமரி ஸ்கூலுக்கு பக்கத்தில் முள்ளானை கனகசபை பிரைமரி ஸ்கூலுக்கு பக்கத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பன்னெண்டு பரப்பு காணியுமே விற்பனைக்காக இருக்குது. இந்த காணியினுடைய சரியான லொக்கேஷனை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணுமெண்டா இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணியின் அக்யூரேட்டான கூகுள் லொக்கேஷன் இணைக்கப்பட்டிருக்குது. யாராவது இந்த காணியின் சரியான அமைவிடத்தை தெரிந்து கொள்ளணும்னு சொன்னால் நீங்கள் அந்த லொக்கேஷனை பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த காணிக்கு அரவாசி பகுதிக்கு வாழை நடப்பட்டிருக்கு அப்படி என்று பார்த்தோம். அந்த வாழை நடப்பட்ட பகுதிக்கு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற பகுதி அளவில் சேதமடைந்த தற்போது பயன்படுத்தப்படாத இந்த வீடும் இருக்குது. யாராவது இந்த காணிக்கு புதிய வீடு கட்டுறது அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டை இடித்து போட்டு நீங்கள் புது மாடலில் வீடு கட்டுறது அப்படின்னு சொன்னாலும் கட்டிக்கொள்ள முடியும். யாழ்ப்பாணம் இளவாலை முள்ளானை பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த பன்னெண்டு பரப்பு காணியை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணி வந்து குடிமனைகள் நிறைந்த பகுதியெல்லாம் இருக்குது. பக்கத்தில் வீடுகள் எல்லாம் இருக்குது. இந்த காணியை இரண்டு நடவடிக்கைகளுக்கும் பயன்படுத்தி கொள்ள முடியும். நீங்கள் ஒரு வீட்டை கட்ட போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் கட்டிக்கொள்ள முடியும். அப்படி இல்லை என்று சொன்னால் விவசாய நடவடிக்கைகளுக்கு யாராவது காணி தேடுறீங்க அப்படின்னு சொன்னாலும் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பன்னெண்டு பரப்பு காணியை இரண்டு நடவடிக்கைகளுக்காகவும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த காணியின் மண்ணின் அமைப்பை நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. செம்மண் தான், அதாவது எந்த விவசாய நடவடிக்கைகளுக்கும் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய செம்மண்ணாகத்தான் இருக்குது. வளங்கள் நிறைந்த செம்மண்ணாகத்தான் இருக்குது. அடுத்ததாக இந்த காணிக்கு இருக்கிற கிணறுகளை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த பன்னெண்டு பரப்பு காணிக்கு இரண்டு வகையான கிணறுகளும் இருக்குது. இப்போ நீங்கள் வெட்டு கிணத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வெட்டு கிணறு மாதிரியே குழாய் கிணறும் ஒன்று அடிக்கப்பட்டிருக்குது. இந்த காணியின் நடுப்பகுதிக்கு குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. இந்த பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த முள்ளானை பிரதேசம், இளவாலையில் முள்ளானை அப்படின்ற பிரதேசம் நல்ல தண்ணி பிரதேசமாகத்தான் இருக்குது. அதாவது பயன்படுத்தக்கூடிய குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பிரதேசமாகத்தான் இருக்குது. அடுத்ததாக இந்த பன்னெண்டு பரப்பு காணின்ற அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணி சம்பந்தப்பட்ட நான்கு புறமும் இருக்கிற விடயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணின்ற முன்பக்க தோற்றத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. முன்பக்கம் மதில் கட்டப்பட்டு கேட் போடப்பட்டிருக்குது. அதே நேரம் ஏனைய மூன்று பக்கங்களும் எல்லையிடப்பட்டு கம்பி தூண் அடிக்கப்பட்டிருக்குது. நீங்கள் அதனுடைய வீடியோவை தொடர்ந்து பார்த்து கொண்டு தான் வந்திருப்பீங்க. அந்த காணியுடைய தோற்றத்தை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வாழைச்செகையை தாண்டி இந்த பன்னெண்டு பரப்பு காணியில் ஏனைய பகுதியில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க வெங்காயம் நடப்பட்டிருக்குது.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த எல்லையிடப்பட்டு கம்பித்தூண் போடப்பட்டிருக்குது. இந்த காணியின் எல்லைகள் சரியாக வகுக்கப்பட்டு கம்பித்தூண் போடப்பட்டிருக்குது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. யாழ்ப்பாணம் இளவாலை முள்ளானை பகுதியில் இருக்கிற இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பன்னெண்டு பரப்பு காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை பார்த்துட்டோம். அடுத்ததாக உரிமையாளர் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பன்னெண்டு பரப்பு காணியில் ஒரு பரப்பு காணிக்கு அவர் என்ன விலை சொல்கிறார் அப்படின்னு பார்த்துட்டு உரிமையாளர்கிட்ட தொலைபேசி இலக்கத்தை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணிக்கு உரிமையாளர் சொல்கிற ஒரு பரப்புக்கான விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படின்னு சொல்லி இருபது லட்சம் சொல்கிறார் ஒரு பரப்புக்கு. மொத்தம் பன்னெண்டு பரப்பு கிடக்குது. நீங்கள் இந்த காணியை மொத்தமாக கொள்வனவு செய்யும் பொழுது விலை பேசி கதைச்சு வாங்கிக் கொள்ள முடியும். அவர் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை ஒரு பரப்புக்கு இருபது லட்சம். அடுத்ததாக உரிமையாளர்கிட்ட இலக்கத்தை பார்ப்போம். இப்போ டிஸ்பிளேயில் இரண்டு இலக்கங்கள் விழுந்து கொண்டிருக்கு. அதாவது மேலே இருக்கிற நம்பர் உரிமையாளருடைய இலக்கம். நீங்கள் விலை விவரங்கள் கதைக்கிறது அப்படின்னு சொன்னால் மேலே இருக்கிற உரிமையாளர் இலக்கத்தோடு கதைத்து கொள்ள முடியும். அதே நேரம் கீழே இருக்கிற இலக்கம் இந்த காணியை யாழ்ப்பாணம் இளவாலை பகுதியில் நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற இலக்கத்தோட நார்மல் இலக்கத்தோட தொடர்பு கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த காணியை வேண்டுறதுக்கு இந்த இரண்டு இலக்கங்களையும் பயன்படுத்தி வாங்கிக்கொள்ளுங்க. இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும் என்று சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ இதில் கீழே விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் யாழ் மாவட்டம் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற உங்களோட வீடுகள், காணிகள், அதே மாதிரி கடைகளை விற்பனை செய்கிறது, வாடகை கொடுக்குறது அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ளலாம். உங்களோட தொலைபேசி இலக்கத்தோட விளம்பரப்படுத்தலாம். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த வீடியோ பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.